பார்க்கணும், அப்போ தான் யோகா வரும். கரெக்டா? என்ன மாதிரி சொன்னேன்? கவனங்க இருக்கணுங்க. நல்லா பாருங்க, படித்ததெல்லாம் வராது. அங்கே சொன்ன உடனே அவர் என்ன சொல்லுவார்? எதுவுமே வராதும்பார். என்ன சொல்லுவார்? எதுவுமே வராது. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? இதை வச்சு தான் ஜோசியம் சொல்லணும். எல்லா ரூலும் ஒத்து வந்துட்டா பிறகு ஓட்டையும் ஜோசியம் பார்க்காங்க. அவங்கவுங்க படித்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிடுவாங்களா இல்லையா? ஓ, எந்த விதியும் தவறில்லை, எந்த விதியும் தவறில்லை. ஜாதகத்தில் ஒத்து வராத ஒரு விதி ஏதோ ஒரு ஜாதகத்தில் நமக்கு அவார்டு வாங்கி கொடுக்கும். எதை நீங்க ஒதுக்குறீங்களோ அதைத்தான் தேடி போகணும். எதை நம்ம ஒதுக்குறோமோ, பொருளாதாரத்தை கணக்கு போடாமல் செலவழிக்கும். பொருளாதாரத்தை வந்து நீங்கள் வந்து மதிக்கலை, ஒரு நாள் பொருளாதாரத்துக்கு நம்மளை சிரமப்பட வைக்கும். உண்மையா இல்லையா? எதை நம்ம அவமதிக்குமோ, ஒரு வீட்டில் ஒரு சேர் உட்கார் அப்படின்னா ஒரு நாள் அது துடைக்கல, சுத்தம் பண்ணலை, ஒரு நாள் அந்த சேர் எடுத்து க்ளீன் பண்ணி தேவைப்படுது. எதை நம்ம அவமதிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். கேட்டாங்கய்யா? அதனால எந்த விதியும் தவறுன்னு நினைக்கக்கூடாது, எல்லாத்தையுமே எழுதணும். எனக்கு அந்த அடிப்படை படிச்சுக்கிட்டு இருக்க காலத்தில் அப்படியே அப்ளை பண்ணுவேன். பல இடங்களில் சூப்பராக இருக்கும், பல இடங்களில் வராது. ஏன்னா படிக்கிறது பெருசு இல்லை, அனுபவப்படும் போது தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரும். கரெக்டாக? ஜாதகம்.